Puffs உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? ரொம்ப கஷ்டம்னு விட்டுட்டீங்களா? இதுக்கு மேலே நீங்கள் வீட்லேயே செய்யலாம்ப்பா. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Welcome back my channel.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
இன்றைக்கி நம்ம பப்ஸு செய்ய போகிறோம். 2 கப்பு வெஜ்ஜு பப்ஸு தான். 2 கப்பு மாவு எடுத்துக்கிறோங்க. இது வந்து 14 பீசஸ் வரும். கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா பிரட்டிக்கிட்டு எண்ணெயை நீங்கள் சூடு பண்ணி ஊற்றலாம். இல்லைன்னா வந்து பட்டரை கூட சூடு பண்ணி ஊற்றலாம். இங்கே வந்து கறிப்பாப் மாதிரி தான் இது. நம்ம இந்தியன் ஸ்டைலில் இது வந்து பப்ஸுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து அச்செல்லாம் வைக்காம தான் செய்கிறேன். ஓகே, நம்ம இயற்கையாக வந்து பேக்கரியில் வாங்குவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸ். எண்ணெய் வந்து கரெக்டாக 2 ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு நம்ம ஊற்றணும். ஊற்றி ஊற்றி பிரட்டி பார்த்துக்கிறோங்க. புட்டுமா அளவுக்கு பிடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா நிப்பாட்டிடுங்க. ஆனால் 2 ஸ்பூன் வேணும். நான் எண்ணெயை சூடு பண்ணலை, நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிக்கிறேங்க. பட்டரெல்லாம் சூடு பண்ணி ஊற்றினீங்கன்னா இன்னும் அந்த மாவு இன்னும் நல்லாயிருக்கும். இதுவே சூப்பராக தப்பாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபியாக தான் இருக்குது. நான் அதை ரொம்ப நாளாக செய்யவே இல்லை. இயற்கையாக வந்து ஒரு கடையில் போய் நான் இங்கே ஒரு ஃபேமஸாக ஒரு பேக்கரி ஒன்று திறந்துருந்தாங்க இங்கே மலேசியாவில். எல்லாம் போய் வாங்கினேன் பப்ஸு. நான் பப்ஸு இயற்கையாக விரும்பி சாப்பிடுவேன். பப்ஸு சாப்பிட்றதே மறக்க வச்சுட்டாங்க அந்த கடையில் வாங்கி. அதனால் சரி நம்மளே சொந்தமாக செஞ்சு பார்க்கலாமே அப்படின்ட்டு நான் வந்து செய்கிறேன். ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம், 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க, சரியா? அதுக்கப்புறம் இஞ்சி போடுங்க கொஞ்சோண்டு. நம்ம உருளைக்கிழங்கு பப்ஸ் தான் செய்கிறோம். வெங்காயம் வந்து நல்லா பெரிய வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணி போடுங்க. அப்புறம் பச்சை மிளகா ஒன்று போடுங்க. போட்டு அது லேசாக லேசாக தான் வதங்கணும், ரொம்ப வதங்க வேண்டாம். அதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சுக்கிறோங்க. உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் 3 உருளைக்கிழங்கு அவிச்சு நச்சு வச்சுக்கிறோங்க. அப்புறம் கொத்தமல்லி இலையும் அதிலே போட்டு நல்லாவே அதை மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மசாலாவோட நீங்கள் உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு போட்டு பட்டாணி 1 கப்பு அவிச்ச பட்டாணி நீங்கள் போடலாம், அது நல்லாயிருக்கும். அவிச்ச சோளத்தை போடலாம், அது நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் கூட மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். என்னட்ட கூட கேரட்டு பட்டாணி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணது இருக்குதுன்னு செஞ்சு நான் மறந்துட்டேன் போடுறதுக்கு. நீங்கள் அப்படி கூட மிக்ஸ் வெஜ்ஜு கூட நீங்கள் போட்டுக்கிறலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் 1/4 ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூன். எல்லாமே சின்ன ஸ்பூனில் அரை அரை ஸ்பூன் தான் நீங்கள் போடணும். இது ரொம்ப சின்ன ஸ்பூனு. அப்புறம் வந்து ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு, சாட் மசாலா அரை ஸ்பூனு. சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் மட்டும் போடுங்க, இந்த அளவுக்கு போதும். ரொம்ப மசாலா வைக்கலைன்னா. இதுக்கு பதிலாக பன்னீர் செய்யலாம், இறைச்சி கோழி செய்யலாம், முட்டை பப்ஸு செய்யலாம். முட்டை பப்ஸுக்கு வெங்காயம் இதில் போட்டு வதக்கணும், உருளைக்கிழங்கு போடக்கூடாது, சரியா? அந்த மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சுக்கிறோங்களா. மஷ்ரூம் கூட செய்யலாம். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கறி பப்ஸு செய்வேன் இங்கே உள்ள ஸ்டைலில். அதுக்கப்புறம் வந்து சமோசா செய்கிறது வழக்கம். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம இந்தியன் ஸ்டைலில் பப்ஸு செய்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிறோங்க. நெய்யும் போடலாம், எண்ணெயும் போடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சோளா மாவு போட்டுக்கிறோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. பத்தாத குறைக்கு நீங்கள் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கிறங்க. கொஞ்சம் நல்லா திக்னஸாக கொஞ்சம் தண்ணியாக லிக்விட் மாதிரி வச்சுக்கிறணும். ஏன்னா இது வந்து நம்ம லேயர் லேயராக தர சமோசாவுக்கு நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் வந்து கறிப்பா பூசிங் நீங்கள் ஒன்று இருக்கும், அதுக்கு நம்ம இதே மாதிரி தான் செய்வோம். ஆனால் அச்சில் வச்சு செய்வோம் அந்த கறி பப்ஸு. ஓகே, இங்கே கறிப்பாப்னு சொல்லுவோம். அது மொத்தத்தில் அதே மாதிரி தான் இது.
ஏன்னா அது வந்து அச்சில் செய்கிறோம், இது நம்ம வந்து கட்டிங் பண்ணி செய்கிறோம். அதே மாதிரி மாவு வந்து நல்லா 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. 10லேருந்து 15 நிமிஷம் ஊறி நல்லா இப்படி இழுத்து விட்டு நீங்கள் பிணைஞ்சியாலே உங்களுக்கு நல்லா ஊற வச்சு நீங்கள் மாவை பிணைஞ்சாலே கஷ்டம் இல்லாமல் என் சப்பாத்தியாக பூரியாக எதாக இருந்தாலும் ஈஸியாக செய்யலாம். இந்த உருண்டை வந்து நீங்கள் நான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து 8 உருண்டை போடுறேன். நீங்கள் இதை வந்து 4 உருண்டையும் போடலாம். ஓகே, அப்போ பெரிய பெரிய சப்பாத்தியை திரட்டிக்கிறலாம். பிணையும் போது பூரி பக்குவத்துக்கு பிணைங்க, ரொம்ப இலகுவாக பிணைய வேண்டாம். அப்புறம் ஈர துணி போட்டு மூடி வச்சுருங்க அந்த உருண்டை போடுறத. மாவை வந்து காய விட்டுறாதீங்க. இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன மாவு சப்பாத்தி சைஸுக்கு உள்ள மாவு தான் நம்ம பிரட்டி இருக்கிறோம். சாதாரண சப்பாத்தி செய்வோம்ல அந்த சைஸுக்கு தான். இதோட நீங்கள் பெரிய உருண்டையை எடுத்தீங்கன்னா நல்லா பெரிய சப்பாத்தியை நீங்கள் திரட்டி கட்டிங் பண்ணிக்கிறலாம். நல்லா பெரிய பூரி அளவுக்கு நான் திரட்டுறேன். நான் அதை விட கொஞ்சம் பெருசாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டிங் பண்ணையில் உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அந்த ஓரங்கள் வந்து வேஸ்ட் ஆகாதுல்ல. அந்த ஓரத்தையும் நீங்கள் வந்து கையோடய பிணைஞ்சு வச்சிருங்க. நம்ம கட்டிங் பண்ணுற ஓரத்தையும் நீங்கள் கையோட பிணைஞ்சு வச்சுருங்க. இப்போ நான் ஒரு 4 உருண்டையை மட்டும் நான் செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இந்த மாதிரி நல்லா பெரிய மீடியம் சைஸ் சப்பாத்தி செய்வோம்ல அந்த அளவுக்கு செஞ்சுக்கிறேங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு. மாவு வந்து லேசாக தான் இருக்கும், ரொம்ப தடிப்பமாக இருந்த ஒரு வட்டத்துக்கு தான் நான் செய்கிறேன். இந்த வட்டத்தை எடுத்து வச்சுக்கிறேங்க. அந்த சப்பாத்தியை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து நம்ம கிண்டி வச்சுருக்கிற அந்த நெய்யும் சோளமாக வச்சுருக்கிறோம்ல அந்த இதை தடவுங்க. அந்த பசை மாதிரி இருக்கும், அதை தடவிக்கிறேங்க. அதை இதை நமக்கு லேயருக்கு தர்றது தடவி அதில் ஒட்டிக்கிறேங்க. அதில் மாவுலாம் நான் தூவலை, வெறும் இது மட்டும் தான் போடுறேன். ஆனால் ஒரு சிலர் மாவும் தூவுறாங்க, அது என்னென்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் வேண்டாம் செஞ்சுக்கிறீங்களேன். எனக்கு இதுவே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. மாவு வேண்டாம் தூவிக்கிறேங்க மேலே. நம்ம ஏற்கனவே மாவு போட்டு தேய்ச்சி தானே இது பண்ணுறோம், அதனால் நான் மாவு நான் போடலை. நீங்கள் மாவு வேண்டாம் போட்டுக்கிறோங்க. இதுக்கு மேலே மாவாக போடணும். நாலு சப்பாத்தியும் வச்சுக்கிறோங்க. வச்சு இந்த ஓரங்களை கட்டிங் பண்ணுங்கள். அந்த ஓரங்களை கட்டிங் பண்ணுறது இதுவே உங்களுக்கு வந்து இன்னொரு நாலு சீட்டு வரும்ப்பா. அதை பார்த்துக்கிறேங்க. அந்த ஓரத்தை வந்து கையோடையே அதை அப்படியே கையோடையே வந்து நல்லாவே மறுபடி உருண்டையாக இது போட்டுக்கிறோங்க. ஏன்னா இல்லைன்னா காஞ்சி போயிடும். இப்போ நம்ம இதை வந்து 4 பீசஸாக கட்டிங் பண்ணுங்கள். பீசஸாக கட்டிங் பண்ணி மாவை போட்டு இதை மறுபடியும் என்ன செய்யணும், நீங்கள் தேய்க்கணும். ஓகேயா? மறுபடியும் மாவை போடுங்க. மாவை போட்டு நீல வாகலையும் தேய்க்கணும், அகல வாகலையும் தேய்க்கணும். அந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த இப்போ நீல வாகலை தேய்ச்சிட்டு மறுபடியும் அகல வாகலையும் நீங்கள் தேய்க்கணும். நம்ம கை அகலத்துக்கு கையோடைய இதுக்கு இருந்தால் போதும். மறுபடியும் அகல வாகலை நீல வாகலை தேய்ச்சிட்டு மறுபடியும் இப்படி திருப்பி அகல வாகலை லைட்டாக லைட்டாக தேய்ச்சிக்கிறோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நம்ம செய்கிற பப்ஸுக்கு. இதுக்கு அச்சிச்சு எதுவுமே தேவையில்லை. நான் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் உருளைக்கிழங்கோட பட்டாணியெல்லாம் வச்சிங்க அப்படின்னா உருளைக்கிழங்கோட இதை குறைச்சிருங்க. ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போடுங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம், ஒரு கப்பு பட்டாணி, கேரட்டு, சோளம் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் போடலாம். அப்புறம் தண்ணியை தொட்டு வைங்க. இந்த மாவுக்கு நம்மளுக்கு தண்ணி தொட்டு வச்சாலே போதும். ஏன்னா ஃப்ரெஷ் மாவு தானே, அதனால் தேவையில்லை. சீட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் மைதா மாவில் நல்லா கம் மாதிரி குழப்பிக்கிட்டு வைங்க. இந்த மாதிரி ஒட்டிடுங்க. இந்த ரெண்டு மூளைக்கும் ஒட்டிட்டு இந்த ரெண்டு மூளையும் வந்து ஒத்தாப்பில் ஒட்டிடுங்க. இவ்வளோ தான் நம்மளுடைய பப்ஸ் இன்றைக்கி. இது ஏற்கனவே நம்ம வந்து அவனில் வைப்போம். பொதுவாகவே கேக்கெலாம் செய்வோம்ல, அந்த அவனில் வைப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எனக்கு பார்க்க சமோசா ஸ்டைலு, இங்கே உள்ள கறிப்பாப் ஸ்டைல் மாதிரியே தெரிஞ்சுப்பா இது. ஆனால் லேயர் லேயராக, இங்கேயும் லேயர் லேயராக உள்ள கறிப்பாப் இருக்குது. பூசிங் கறிப்பாப் அப்படின்னு சொல்கிறது அந்த ஸ்டைலில் தான் இது வருது. என்ன இதோட இது மட்டும் நம்ம வந்து அச்சு இல்லாமல் செய்கிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி ரெண்டு மூளையும் பிடிச்சி ஒட்டிட்டிங்களா? ஆனால் தண்ணியை தொடணும். தண்ணியை தொட்டு வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு மூளையும் நல்லாவே இறுக்கமாகவே அப்படியே ஒட்டி வச்சுருங்களேன். இதை நம்ம ஃப்ரீசரில் வந்து 1 மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் வச்சு நீங்கள் பொரிங்க. உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்மளுக்கு 14 பீசஸ் வந்திருக்கு இந்த மாவுக்கு. நீங்கள் பேக் பண்ணணும்னா 25லேருந்து 30 நிமிஷம் பேக் பண்ணுங்கள். அது மேலே வந்து முட்டை இல்லை பால் பட்டர் எதுவும் தடவிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி எண்ணெயில் பொரிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியமில் வச்சுக்கிட்டு இந்த பப்ஸ் எல்லாம் போடுங்க. நான் ஏற்கனவே 4 மணி நேரம் வந்து ஃப்ரீசரில் இருந்துருச்சு. ஏன்னா இது நான் வந்து 2 மணிக்கெலாம் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து பொரிக்கும் போது டைம் பார்த்தா வேறு 6 மணி. அப்போ நான் வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எடுத்து வெளியே எடுத்து வச்சு நான் பொரிக்கிறேன். பேலன்ஸ் ஃபுல்லாக நம்ம ஃப்ரீசர் உள்ளுக்கு வச்சுட்டோம். எப்போ தேவையோ எப்போ எடுத்து நம்ம பொரிச்சுக்கலாம். ஏன் நீங்கள் பொரிச்சு கூட வச்சுட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு எடுத்து எடுத்து நீங்கள் மைக்ரோவனில் சூடு பண்ணி கூட சாப்பிட்லாம்ப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு வந்து மீடியம்லேயே வைங்க இந்த டயத்துலலாம், ஓகேயா? அப்புறம் எப்போ அள்ளுறோமோ அப்போ கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு அள்ளிடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு, பொன்னிறமாக வந்த பிறகு அடுப்பை லைட்டாக ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரிப்பை வச்சு எடுத்துருங்களேன். உங்களுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஒட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம்னு பாருங்களேன். எண்ணெயில் பொரிக்க வேண்டாம் அப்படின்னா பேக் பண்ணுற டைமில் 25லேருந்து 30 நிமிஷம். அது மேலே வந்து பால் தடவலாம், முட்டை தடவலாம், பட்டரை கூட நீங்கள் மேலே தடவி விட்டு நீங்கள் பேக் பண்ணலாம் 22 நிமிஷம். ஓகே, இப்போ நல்லா சுடுது. ஒரு மணி நேரம் கழித்து நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேனே. இப்போ கரெக்டாக 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ கிறிஸ்பியாக, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இப்போ கரெக்டாக 4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லைப்பா. நீங்கள் இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.